கடைசியாக நொன்னன் சீமான் மலையில ஏறி மாட்டை மேய்த்தே விட்டார். இதுக்கு மேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். கோட்டையில ஏறி கொடி நட வேண்டியது ஒன்று தான் பாக்கிங்கிற மாதிரி இந்த வரலாற்று சிறப்பு மிக்க சாதனையை சீமான் செய்தே விட்டார். நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த பக்கம் ஓட்ட ஹுமாயூன் வகையரா தம்பிகள்லாம் காஸ்ட்லி காரு, காஸ்ட்லி செல்போனு, அதை விட ரொம்ப காஸ்ட்லியான செல்ஃபின்னு இவங்க இந்த பக்கம் ஒரு மாதிரி அழகா மாட்டை மேய்ச்சா, அந்த பக்கம் நொன்னன் சீமானும் இவங்களுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம அவர் ஒரு மாதிரியே ஆனால் காஸ்ட்லியான காஸ்டியூம்ஸோட அவர் அந்த பக்கம் அழகா மாட்டை மேய்க்க, உண்மையிலேயே மாடு மேய்க்கிற தம்பிகளையெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு பாதுகாப்புக்கு ஒரு தடியையும் வச்சுக்கிட்டு அண்ணன் மாடு மேய்ச்ச அந்த அழகெல்லாம் இருக்குதே, உண்மையிலேயே அது கண்கொள்ளா காட்சி தான். அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு. இந்த அழகுல மயங்கி விழுந்த தம்பிகள்லாம் எந்திரிக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மாசமாவது ஆகும். ஆனால் இதுல எனக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, இவங்கெல்லாம் இவ்வளவு காஸ்ட்லியான காஸ்டியூம்ஸோட மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸோட மாடு மேய்க்கிறாங்க. அதுவே அந்த பக்கம் உண்மையிலேயே மாடு மேய்க்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க அதே ட்ரெடிஷ்னல் மெத்தேடில் தான் இருக்கிறாங்க. அவங்களோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்குது. சில தம்பிகள் சட்டையே போடல, மேல் சட்டையே இல்லை. அப்புறம் இன்னும் சில தம்பிகள் அந்த அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டையை தான் போட்டிருக்கிறாங்க. அதுதான் ஏன்னு எனக்கு புரியலை. ஏன்னா காஸ்டியூம்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஒன்று மாடு மேய்க்கிறதுக்கு அவங்க போட்டிருக்கிற அந்த அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டையெல்லாம் தான் கம்ஃபர்டபுளான கன்வீனியன்ட்டான காஸ்டியூம்னா நொன்னன் சீமானா அந்த மாதிரியான ஒரு காஸ்டியூமை தான் போட்டு போயிருக்கணும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மாடு மேய்க்கிறவங்க என்ன அழுக்கு சட்டையும் அழுக்கு வேட்டியும் தான் கட்டியிருக்கணுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நீட்டாக ஷூ போட்டுக்கலாம், பேண்ட் ஷர்ட் போட்டுக்கலாம், நல்லா மாடர்ன் காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னா நொன்னம் போட்டிருக்கிற அந்த காஸ்டியூமையே அவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் அந்த மாதிரி கூப்பிட்டு போயிருக்கணும். அது என்ன சினிமாவில் ஹீரோயினுக்கு ஒரு காஸ்டியூமு, கூட ஆடுற குரூப் டான்சர்ஸுக்கு ஒரு காஸ்டியூம்ங்கிற மாதிரி இவங்க ஏன் இந்த ஏற்பாட்டை பண்ணாங்கன்னு தான் எனக்கு புரியல. சினிமாவில் பார்த்தீங்கன்னா கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஹீரோயினை தனிச்சு காட்டணுங்கிறதுக்காக அந்த அம்மாவுக்கு ஒரு கலரில் ட்ரெஸ்ஸை கொடுத்து கூடைய அன்றைய சம்பளத்துக்கு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு ஆடுற குரூப் டான்சர்ஸ்க்கெல்லாம் வேற கலரில் ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இதில் நொன்னனும் ஓட்ட உடச தம்பிகளும் ஹீரோவாக தெரியணுங்கிறதுக்காக அவங்களுக்கெல்லாம் மேல் சட்டையே கொடுக்கப்படலையா, அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டை தான் கொடுக்கப்பட்டுச்சா எனக்கு தெரியல. கூமிட்ட தம்பிகள் தான் பதில் சொல்லணும். மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு வரட்டும், மானாவரியா கேள்விகளை கேட்பான். இன்ஃபேக்ட் இப்பவே கோமாவில் இருக்கிற கூமிட்ட தம்பிகளையெல்லாம் கோமியத்தை தெளிச்சு எழுப்புறதுக்கு முயற்சி பண்ணலாம் தான். ஆனால் இப்போ நமக்கு இதை விட ரொம்ப முக்கியமான வேற ஒரு வேலை இருக்குது. அதனால அவனுங்களா மயக்கம் தெரிஞ்சு எந்திரிச்சு வரட்டும், அப்போ வச்சு செய்வான். இப்போ தவக்கா தலைவர் விஜய், அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சம்மந்தப்படுத்தி ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, அதை பத்தி பேசுவான். அதாவது ரியல் ஹீரோ சூர்யா, ரியல் ஹீரோ விஜய், விஜய் ஒரு வெத்துவேட்டு, உண்மையிலேயே ஹீரோன்னா அது சூர்யா தான் அப்படின்னு நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல நேத்துல இருந்து ஒரு பஞ்சாயத்து சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குது. அநேகமா நீங்களும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷன். அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா சூர்யா கடந்த 15 வருஷங்களா ஏகப்பட்ட நன்மைகளை பண்ணிட்டு வர்றாரு. ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பின் மேல ஆர்வம் இருக்கிற ஏழை எளிய மாணவ மாணவிகளா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டான உயர்கல்வி செலவு அகரம் ஃபவுண்டேஷனே ஏத்துக்குது. அதன் மூலமா ஏகப்பட்ட டாக்டர்கள், என்ஜினியர்கள், இன்ன பிற படித்தவர்களை எல்லாம் சூர்யா தொடர்ச்சியா உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அந்த பக்கம் அனில், அதாவது தவக்கா தலைவர் விஜய் இந்த மாதிரி எந்த விஷயமும் செய்யல. ஸோ யார் உண்மையான ஹீரோ? உண்மையான ஹீரோங்கிறது சூர்யா தானே. விஜய் அளவுக்கு சம்பளம் வாங்கலைன்னாலும், விஜய் அளவுக்கு பெரிய ஸ்டாரா இல்லைன்னாலும் களத்துல விஜயை விட பல மடங்கு எஃபெக்டிவா சூர்யா வேலை பார்த்துருக்கிறாரு. ஸோ சூர்யா தான் ஹீரோ, விஜய் ஒரு வெத்து வேட்டு அப்படின்னு ரியல் ஹீரோ ரியல் ஹீரோன்னு ஒரு மாதிரி கம்பாரிசன்ல நம்மூர் சோசியல் மீடியாக்கள்ல நெம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குது. சரி, இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்? உண்மையில விஜயையும் சூர்யாவையும் கம்பேர் பண்ணலாமா? அப்படி இந்த விஷயத்துல இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி கருத்து சொல்றதுக்கு நமக்கெல்லாம் உரிமை இருக்குதா அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி மனுஷனை பத்தின இந்த தானம் தர்மம் பத்தின சில அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போயிடுவோம். அதாவது இந்த தானம் தர்மம் பண்றது, முதலாளியை நடுவுல உட்கார வச்சுக்கிட்டு எங்க முதலாளி தங்க முதலாளின்னு எம்ப்ளாயிஸ் எல்லாம் சுத்தி நின்று அவரை புகழ்ந்து பாடுறது, நிறைய பணம் வச்சிருக்கிற செல்வந்தர்கள்லாம் அதுல கொஞ்சோண்டா ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அதன் மூலமா தங்களை பெரிய வள்ளல்களா வாரி வழங்கும் கொடை வள்ளல்களா காட்டிக்கிறதெல்லாம் இப்போ இல்லை, காலங்காலமா நடக்கிற ஒண்ணுதான். இதுக்கு மேல நீ செல்வம் நிறையா வச்சிருக்கிறன்னா, உங்ககிட்ட பணம் நிறையா இருக்குதுன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். அப்பதான் கடவுளோட கருணை பார்வைங்கிறது உன் மேல படும். நீ எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை பகிர்ந்து கொடுக்குறியோ அந்த அளவுக்கு தான் கடவுள் உன் மேல கருணை காட்டுவாரு. இந்த பூமியிலையும் உன்னை சுகமா வச்சுக்குவாரு. நாளைக்கு செத்து மேலே போனதுக்கு அப்புறம் அங்கேயும் கடவுள் உனக்கு சொர்க்கத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் மதங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு வந்த ஒரு விஷயம்தான். அதே மாதிரி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சீனா, இட்டார் பெரியோர் இடாதோர் இழி உலத்தோர்னு நீதி போதனை நூல்கள்லையும் தொடர்ச்சியா இந்த மாதிரி தானம் தர்மம் பத்தின விஷயங்கள் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டுக்கிட்டே தான் வந்திருக்குது. ஆனா பிராக்டிக்கலா என்ன நடந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு விஷயங்கள் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருந்தாலும் தானம் தர்மம் பண்றதுக்கு மனுஷனை ஊக்குவிச்சிருந்தாலும் இந்த தானம் தர்மம் கான்செப்டால எல்லாம் மனித வரலாறு முழுக்க ஏழப்பட்ட மக்களுக்கு பெருசா நல்லது நடந்ததாலாம் எந்த தகவலும் இல்லை. தானம் தர்மம்ங்கிறது டோக்கனா எங்கேயாவது யாருக்காவது சின்ன லெவல்ல ஹெல்ப் பண்ணியிருக்குமே தவிர பறந்துபட்ட மனித குலத்துக்கு மனுஷன் வாரி வழங்குற இந்த தானத்தால பெரிய அளவுக்கு நல்லது நடந்ததுன்னெல்லாம் வரலாற்றுல எந்த குறிப்பும் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், டோக்கனா அங்கொன்னும் இங்கொன்னுமா நடந்திருக்கலாம். மேக்ரோ லெவல்ல பறந்துபட்ட மக்கள் இந்த தான கான்செப்டால பயனடைஞ்சாங்க, ஏழைகள் அதிலிருந்து முன்னேறி மேலே வந்தாங்கன்னெல்லாம் மனித வரலாற்றுல குறிப்பே கிடையாது. அப்படி எங்கேயுமே நடக்கல. இது இன்னைக்கு இல்லை, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இப்படித்தான். அதனாலதான் மனுஷன் வேற ஒரு விஷயத்தை உருவாக்குறான். இன்கம் டேக்ஸ்னு ஒன்று கொண்டு வர்றான். அதாவது தம்பி, நீ நிறைய காசு சேர்த்துக்கிற, நீ ஏன் பார்த்து ஏதாவது கொடுப்ப, அதை வாங்கிட்டு நாங்கள் பொத்துனாப்புல இருக்கணுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ நிறைய சம்பாதிக்கிறியா, நிறைய பணத்தை டேக்ஸாக கட்டு, அதன் மூலமாக குறைவா ரொம்ப குறைவா சம்பாதிக்கிற மக்களோட நலன்களை எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஐ மீன் அரசாங்கம் பார்த்துக்கோம். அதனால நீ சம்பாதிக்கிற பணத்துக்கு உண்டான டேக்ஸை கரெக்டாக கட்டு. குறிப்பாக நீ நிறையா சம்பாரிச்சின்னா உங்ககிட்ட நிறையா செல்வம் இருக்குதுன்னா நீ நிறையா டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை ஒரு மாதிரி இப்போ மனுஷன் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இன்கம் டேக்ஸு, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னெலாம் சொல்கிறாங்க இல்லையா, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டு, அது எல்லாமே இந்த அடிப்படையில் தான். அதாவது மனுஷங்கிட்ட தானம் பண்ண சொல்லி கெஞ்சினாலாம் வேலைக்கே ஆகாத, மயிலே மயிலேனாலாம் அது இறகு போடாத, பிடிச்சி புடுங்கினா தான் உண்டு. ஏன்னா மனிதனோட அடிப்படைங்கிறத நீங்கள் ஒருத்தங்கிட்ட எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கிற அத்தனை செல்வத்தையும் கொண்டு போய் அவன் காலடியில் கொட்டினீங்கனாலும் பத்தாது, இன்னும் ஏதாவது மிச்சம் இருக்கும் பாரு அதை கொண்டு வா அப்படின்னு தான் கேட்பானே தவிர இந்த செல்வம் எனக்கு போதும் அப்படின்னு மனிதன் செல்வ விஷயத்தில் சுய திருப்தி அடையிறதுங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் நடக்கவே நடக்காத ஒன்று. மனுஷன் கேரக்டரே அது கிடையாது. மனுஷன் அடிப்படையில் சுயநலவாதி, அவனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாத, இன்னும் கொஞ்சம் கொண்டா அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பான். இந்த அடிப்படையில் தானம் தர்மம் பண்ணுங்க, ஏழைக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு மனுஷங்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்கிறதுனால தான் இந்த இன்கம் டேக்ஸ் கான்செப்ட் எல்லாம் வருது. ஸோ ஒருத்தன் ப்ராப்பராக தாங்கிட்ட இருக்கிற செல்வத்துக்கு உண்டான இன்கம் டேக்ஸை கட்டிட்டானாவே அதில் எந்த மோசடியும் இல்லாமல் அவன்கிட்ட நிறையா செல்வம் இருக்குது, அதுக்கு உண்டான இன்கம் டேக்ஸை அவன் கட்டிட்டானாவே அவன் இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நெம்ப நல்லவன், நெம்ப நெம்ப நல்லவன். அவன் மேலே குற்றம் குறை சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எப்பா உங்ககிட்ட இவ்வளவு காசு இருக்குது, நீ ஏதாவது ஏழை எளிய மக்களுக்கு செய்யலாம்ல, ஏன் எல்லா காசையும் உங்ககிட்டயே வச்சுக்கிட்ட அப்படின்னு கேட்கறதுக்கெல்லாம் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அவன் சரியா அரசாங்கத்துக்கு உண்டான வரியை கட்டிட்டானாவே இந்த சமூகத்துக்கு ரொம்ப பொறுப்பான ஆளா அவன் மாறிடுறான். இந்த சமுதாயத்துக்கு குறைஞ்சபட்ச நேர்மையோட நடக்கிற ஒரு நல்ல மனுஷனா மாறிடுறான். அவ்வளவுதான். இதை தாண்டி நீ ஏன் அதை பண்ணல இதை பண்ணலன்னு அவனை கேட்கறதுக்கெல்லாம் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அப்படி கேட்டீங்கனாலும் எதுவும் நடக்காது. அவனா பார்த்து அதுக்கு வெளியில ஏதாவது பண்ணலாம், அப்படி பண்ணானா பாராட்டலாம், பரவாயில்ல, அந்த பக்கம் இன்கம் டேக்ஸையும் கட்டுறான், இந்த பக்கம் கொஞ்சம் நல்லதையும் பண்றான், பாராட்டலாம். அப்படி செய்யலைன்னாலும் அவனை குற்றவாளியா பார்க்கறதுக்கெல்லாம் யாருக்கும் உரிமை கிடையாது. அப்படி சொல்லவே கூடாது. செஞ்சா பாராட்டலாம், செய்யலைன்னா பொத்துனாப்புல இருக்கலாம், அவ்வளவுதான். இப்போ இதே விஜய் சூர்யாவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, விஜய் டாப் பெய்டு ஆக்டர், அவருக்கு உண்டான இன்கம் டேக்ஸ் எல்லாம் ப்ராப்பராக கட்டிட்டு வந்திருப்பாப்புல. சூர்யாவும் அதே தான். சூர்யா அதுக்கு வெளியில சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறாரு, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு அப்படியான ஒரு எண்ணம் இல்லை, அதனால அதை பத்தி பிரச்சனையே இல்லை.
ஸோ விஜயை கேள்வி கேட்கறதுக்கு இந்த விஷயத்துல நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்குது. இது எல்லாமே நடிகர் சூர்யாவுக்கும் நடிகர் விஜய்க்கு மட்டும்தான் பொருந்தும். நடிகர் விஜயா இருக்கிற வரைக்கும் நமக்கு கேள்வி கேட்கறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏங்க இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, டாப் பெய்டு ஆக்டரா தமிழ் சினிமாவில் எவ்வளவு நாளாக கொடி கட்டி பறக்குறீங்க, அவ்வளவு சம்பாதிக்கிறேன் இவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க, ஆனா ஏன் வெளியில எதுவுமே பண்ணல அப்படின்னு நடிகர் விஜயை பார்த்து கேட்கறதுக்கு எனக்கு இல்லை, உங்களுக்கு இல்லை, யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. அப்படி கேள்வி கேட்கறதே அயோக்கியத்தானா. ஏன்னா விஜய் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நிறைய சம்பாதிக்கிறாரா? அதுக்கு வெளியில எத்தனையோ பேர் சம்பாதிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சினிமாக்காரங்க சம்பாதிக்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. சினிமாக்காரங்களை விட பல மடங்கு நம்ம ஊர்ல சம்பாதிக்கிறவங்க எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தாலும் நம்ம இந்த கேள்வியை கேட்கறது இல்லையா, இந்த சமுதாயத்துக்கு நீ என்ன செஞ்சேன்னு. ஸோ நடிகர் விஜயை நம்மளால எந்த கேள்வியும் கேட்க முடியாது. ஆனா இப்போ விஜய் வெறும் நடிகர் கிடையாது, அரசியல்வாதியா மாறி நிற்கிறாரு. ஸோ நடிகர் சூர்யா வெர்சஸ் அரசியல்வாதி விஜய், இந்த கம்பேரிசனை இனிமேல் தவிர்க்க முடியாது. நீ அரசியலுக்கு வந்துட்ட, அங்க பார், வெறும் நடிகனா அரசியல் ஆசை துளி கூட இல்லாமையே சூர்யா இப்படி ஒரு நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுற, தியாகம் பண்றோம்னெல்லாம் பீத்திக்கிற, ஆனா பிராக்டிக்கலா இந்த மாதிரி எதையாவது செஞ்சு காட்டியிருக்கிறியா அப்படின்னு விஜயை பார்த்து இந்த சமூகம் கேட்கறதையெல்லாம் தடுக்கவே முடியாது. சூர்யா தான் ரியல் ஹீரோ, விஜய் ஒரு வெத்து வேட்டுங்கிற விமர்சனம் எல்லாம் வந்துதான் தீரும். இன்ஃபேக்ட் அந்த விமர்சனத்துல ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறீங்க, என்னப்பா பண்ணியிருக்கிறீங்கன்னா எந்த பதிலும் இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியாத நம்ம மக்களோட அறியாமையிலிருந்து தான் வருது. அவங்க சினிமாவை ஒரு தொழிலாக பண்றாங்க. அது விஜய் ஆகட்டும், சூர்யாவாகட்டும், இன்ன பிற நடிகர்களாகட்டும், யாரா வேணும்னாலும் இருக்கட்டும், அவங்க அத்தனை பேர்த்துக்கும் சினிமாங்கிறது ஒரு தொழில், நமக்கு என்டர்டைன்மெண்ட்டு. அவங்களுக்கு ஒரு ரூபா போட்டு அதை 2 ரூபாயா மாற்றணுங்கிறது தான் நோக்கம். அதுக்காக அவங்க ஒரு தொழில் பண்றாங்க, அதுக்கு பேரு சினிமா. அது ஒரு மாதிரி நமக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. அவங்க ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்றாங்க, விரும்பினா போய் பார்க்குறேன், இல்லைன்னா இல்லை, முடிஞ்சா காசு கொடுத்து அந்த படத்தை பார்க்குறோம், இல்லைன்னா வேற ஏதாவது வழியில் நாம் அந்த படத்தை பார்க்குறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனால் அந்த படத்தோட லாப நட்டம்ங்கிறது நம்ம சம்மந்தப்பட்டது கிடையாது, அது அவங்க சம்மந்தப்பட்டது. ஸோ இதை வித்தியாசப்படுத்தி பார்க்க தெரியணும். அவங்க தொழிலுக்காக ஆடுறாங்க, பாடுறாங்க, இன்ன பிற விஷயங்களை எல்லாம் செய்கிறாங்க, நாமளும் ஒரு ஜாலிக்காக அதை பார்க்குறோம், அவ்வளவுதான். அதை தாண்டி அங்கே திரையில இருக்கிறது அத்தனையும் நிஜம் கிடையாது. திரையில ஹீரோக்களாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் ரியல்லையும் அதே மாதிரி ஆக்ரோஷமான ஹீரோக்களாக தான் இருக்கணும்லாம் எந்த அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த ஆராய்ச்சியே நமக்கு தேவையில்லைங்கிற அந்த பிரித்து பார்க்குற புரிதல் நம்ம மக்கள்கிட்ட வந்துட்டா இந்த சிக்கலே வராது. விஜய் என்ன பண்ணாரு, தனுஷ் என்ன பண்ணாரு, அஜித் என்ன பண்ணாருங்கிற அந்த இதே வராது. விஜய்க்கு இப்படி ஒரு அரசியல் ஆசையே அடிப்படையில் கிளம்பாத.
நீ வலுவா சினிமாவில் சம்பாரிச்சுட்டு 1000 கோடி 5000 கோடின்னு சொத்தை சேர்த்துக்கிட்டு நான் தியாகத்தை பண்ணிட்டு வர்றேன், என் கெரியரின் உச்சத்தையே உதறிட்டு வர்றேன், உங்களுக்காக உழைக்கிறதுக்காக வர்றேன்னு இந்த பீத்த பேச்சையெல்லாம் பேசி அதை ஒரு அரசியல்னு நம்ப வைக்கிற முயற்சியெல்லாம் விஜய் எடுக்கவே மாட்டாரு. ஏன்னா நம்ம மக்களுக்கு நிழலுக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் தெரியுங்கிற உண்மை விஜய்க்கு தெரிஞ்சு போயிட்டா அப்புறம் இந்த மாதிரியான பீத்த பேச்சுக்கள்லாம் வருமா? எல்லாம் நம்ம அறியாமையை பயன்படுத்தி அவங்க ஆடுற ஆட்டம் தான், அவ்வளோதான். நாம தெளிவாயிட்டோம்னா அவங்க அதை விட தெளிவாயிருவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். மற்றபடி சூர்யாவை ஒரு ரியல் ஹீரோன்னு பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா சூர்யா செஞ்சிருக்கிற இந்த விஷயங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் சூர்யா இந்த விஷயத்தை தன்னோட சினிமா ப்ரொமோஷனுக்கு எப்பயுமே பயன்படுத்திக்கிட்டு கிடையாது. அதுதான் இதில் ரொம்ப முக்கியமானது. சூர்யா படங்கள்லாம் பெருசாக ஹிட் ஆகிறதே கிடையாது. பல படங்களில் போட்ட காசு வந்துச்சா என்னன்னே தெரியல. ஆனாலும் சூர்யா என்னைக்கும் இந்த விஷயத்தை காட்டி தான் மேலே ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணிக்க அவர் முயற்சி பண்ணதே இல்லை. நான் எவ்வளவு நல்லவன், அந்த பக்கம் எத்தனை பேர்த்த படிக்க வைக்கிறேன், ஆனால் என் படத்தை ஓட வைக்க மாட்டேங்கிறீங்களே, என் படத்தை தேட்டரில் வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சூர்யா என்னைக்கும் கண்ணை கசக்குனதும் கிடையாது, அனுதாபத்தை கிரியேட் பண்ணிக்க முயற்சி பண்ணதும் கிடையாது, இதை வந்து ஒரு விளம்பரத்துக்கு பயன்படுத்திக்க முயற்சி பண்ணதே கிடையாது. சினிமா வேற, இது வேற. அதில் வெற்றி தோல்வி வரும் போகும், பணம் வரும் போகும், அதெல்லாம் வேற. இதை நாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு 15 வருஷமா சூர்யா தொடர்ச்சியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த விஷயத்தில் சூர்யா ஒரு ரியல் ஹீரோன்னு தாராளமாக கொண்டாடலாம். மற்றபடி தற்கூரி அணில் குஞ்சுகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அது சினிமாவுக்கு வெளியில செய்கிற உதவிகளாகட்டும், இல்லை அரசியலுக்கு வந்து அதன் மூலமா இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் வர்றதாகட்டும், எல்லாமே இயல்புல வரணும். ரொம்ப இயல்பா அது நடக்கணும். இயல்புல இந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு எண்ணம் இருந்திருந்தா விஜய்க்கு சினிமாவுக்கு வெளியிலையும் ஏதாவது பண்ணியிருப்பாரு, அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் ஆக்டிவா எதையாவது பண்ணியிருப்பாரு. விஜய்க்கு அடிப்படையில் அப்படி ஒரு எண்ணமே கிடையாது. அதனாலதான் சினிமாவுக்கு வெளியிலையும் விஜயால யாரும் எந்த பலனையும் பெருசா அடையல. அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமாவும் விஜயால தொடர்ச்சியா 3 நிமிஷத்துக்கு மேல முழுசா பேச முடியல. ஏன்னா விஜயோட மனசுல உள்ளத்துல உணர்வுல ஒரு நல்லது இந்த மக்களுக்கு பண்ணணுங்கிற எண்ணம் துளி கூட கிடையாது. விஜய்க்கு இருக்கிறதுங்கிறது ஆசை, பேராசை. தன்னோட சினிமா பிரபலத்தின் மூலமா தன் ரசிகர்களையே கூமுட்டையாக்கி அதன் மூலமா ஓட்டு வாங்கி டைரக்டா முதலமைச்சர் ஆயிரணும், அதன் மூலமா சைரன் வச்ச கார்ல போயிடணுங்கிற அந்த கொடூரமான பேராசையை தவிர விஜய் கிட்ட வேற ஒரு கூந்தலும் கிடையாது. அப்பாவி அணில் குஞ்சுகள்லாம் இதை இப்பவே புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா காலம் கண்டிப்பா புரிய வைக்கும். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.